படித்ததில் பிடித்ததில் எழுத்தாளர் பெருமாள் முருகனுடைய நீர் மிதக்கும் கண்கள் என்ற கவிதை தொகுதியிலிருந்து ஒரு கவிதை, அம்மாவின் ரேகை என்று சொல்லக்கூடிய ஒரு கவிதை. இந்த கவிதை என்னுடைய வாழ்வியல் அனுபவத்தோடு நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கிறதுனால எனக்கு பிடித்த கவிதையாக நான் தேர்ந்தெடுக்கிறேன். அம்மாவிடம் ரேகை வாங்கும் சந்தர்ப்பங்கள் கூடுகின்றன. அம்மாவிடம் ரேகை வாங்கும் சந்தர்ப்பங்கள் கூடுகின்றன. எழுத பலக கை வற்புறுத்தி எழுத பலக வற்புறுத்தி விரல்களில் பேனா திணித்த போதில் களைக்கொத்தாய் பற்றி தாளில் இறக்கிவிட்டது. பின் பேனா பிடிக்கும் ஐவேசு எனக்கில்லை என்று கண்ணீருடன் மறுத்து போயிற்று. தேவை என்று சொன்னால் போதும், எதற்கென்று கேட்காமல் கட்டை விரல்கள் இரண்டையும் தேய்த்து கழுவி கொண்டு வரும். மை தடவும் போது பெரிய அதிகாரியாய் என்னை பார்த்து கூசி சிரிக்கும். தாளில் உருட்டும் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு வடிவமாகிறது அம்மாவின் ரேகை. சிற்றுருளை, அகண்ட வரப்பு, காம்பற்ற மண்வெட்டி, வெட்டுப்பட்ட அடிமரம் எல்லாவற்றிலும் ஒரு ஒற்றுமை. வரிகள் சிதைந்து தழும்புகள் நிறைந்த ரேகை. நன்றி.